அமலாக்கத்துறைனா என்ன கொம்பா முளைச்சிருக்கு? ED என்ன உங்க மனசுல பெரிய ஹீரோன்னு நினைப்புல இருக்கிறீங்களா? தேவையில்லாம அரசியல் கட்சி தலைவர்களே அல்லது யார் குற்றம் சாட்டப்பட்டிருந்தாலும் அவரை மணிக்கணக்கில் தூங்க விடாம இரவு பகலா நீங்க விசாரணைங்கிற பேர்ல கொண்டு போய் வச்சு அரெஸ்ட் பண்ணி அவர்களின் மீது சட்ட ரீதியிலாக அடக்குமுறை ஏவுவதை பார்த்து கொண்டு இந்த நாட்டினுடைய நீதிமன்றங்கள் சும்மா இருக்காது என பஞ்சாப் உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி அமலாக்கத்துறையை லெப்ட் ரைட் சென்டர் வாங்கியிருக்கிறார். அதை விட முக்கியமானது, அமலாக்கத்துறை அவரை கைது செய்த வழக்கு என்பதே செல்லாது என ஒரு அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். அமலாக்கத்துறைக்கு யார் பூனைக்கு மணி கட்டுவது என்கிற விஷயத்தில் உயர் நீதிமன்றத்தில் தொடங்கி உச்ச நீதிமன்றத்திலிருந்து இன்னும் சொல்ல போனால் ட்ரையல் கோர்ட் செஷன்ஸ் ஜட்ஜில் இருந்து அத்தனை பேரும் இன்றைக்கு ஒரு சேர இறங்கி இருக்கிறார்கள். என்ன காரணம்? மோடியினுடைய செல்ல பிள்ளையாக அவருடைய செல்ல பிராணியாகவே மாறிப்போன அமலாக்கத்துறைக்கு மணி கட்டக்கூடிய இந்த வேளையில் மிக முக்கியமாக உங்க மனசுல நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க என்கிற கேள்விகளை எப்படி பார்ப்பது? பஞ்சாப் உயர் நீதிமன்றத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு எம்எல்ஏவை கிட்டத்தட்ட கடத்தி கொண்டு போய் தேர்தலில் அவர் நிற்கக்கூடாது என்பதற்காக கடத்தி கொண்டு போய் அமலாக்கத்துறை இந்த வேலையை செய்ததா என்கிற கேள்விகளை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. மோடிக்கு ஹரியானா தேர்தல் எந்த அளவுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதுக்கு இது மற்றும் ஒரு உதாரணம் அப்படின்னா அரசியல் நோக்கர்கள் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, முதல் விஷயம், ஹரியானால தேர்தல் தேதி அறிவிக்கிறாங்க. தேர்தல் தேதி அறிவிச்சா பிரதமர் போய் நமக்கு தெரியும், இந்த தமிழ்நாட்டுக்கே அவர் 8 முறையோ 9 முறையோ வந்துட்டு போனார். 0 சீட்டு தான் கிடைக்கும்னு அவருக்கும் தெரியும். அது 1 2 மாற வாய்ப்பு இருக்காங்கிறதுக்காக 9 முறை வந்தார். ஹரியானால 10 வருஷம் ஆட்சியில் இருக்கிறாங்க. 10 வருஷம் ஆட்சியில் மனோகர் லால் கட்டார் இருந்தார். கடைசி 6-7 மாசமாக நயப் சிங் சைனி இருக்கிறார். பிரதமர் மோடி அங்கே பிரச்சாரத்துக்கு போவதை விட முக்கியமாக அவர் பாட்டு கிளம்பி யூஎஸ் டூர் போயிட்டாரு. குவாடு சம்மிட்டுக்கு போறேங்கிறாரு. இஸ்ரேல் இது ரஷ்யா அங்கே நான் போயிட்டு உக்ரைனில் பார்க்க போறேங்கிறாரு. இப்படியான டிராவலில் தான் இருக்காரு. தேதி அறிவித்த பிறகு அவர் போலங்கிறதே அவருக்கு தோல்வின்னு தெரிஞ்சு போச்சு. நம்ம முகத்தை காட்டி வந்த தோல்வியாக காட்டிக்க வேண்டாம் அப்படின்னு தான் ஒரு பார்வை இருக்கு. இதுக்கு நடுவில் காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு எம்எல்ஏவை கிட்டத்தட்ட அமலாக்கத்துறை கைது பண்ணுவதற்கு பதிலாக கடத்தியே கொண்டு போயிருச்சோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் தான் எழுகிறது. சோனிபட் அப்படின்னு சொல்லிட்டு ஹரியானால ஒரு தொகுதி, அதுல வந்து இப்ப எம்எல்ஏவாக இருக்கக்கூடியவருடைய பெயர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சுரேந்திர பன்வார் அப்படிங்கிறது தான். அந்த சுரேந்திர பன்வார் என்கிற எம்எல்ஏவை கைது செய்து கொண்டு போய் தொடர்ந்து அவரை பலவிதமான உளவியல் விஷயத்துக்கு அமலாக்கத்துறை செய்கிறது. என்ன அப்படின்னா, அவர் கடந்த ஜூலை மாதம் 20ஆம் தேதி கைது செய்யப்படுகிறார். நல்லா கவனிக்கணும், தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு சிட்டிங் எம்எல்ஏவை டக்குன்னு கைது பண்ணி அடிச்சு அமலாக்கத்துறை தூக்கிட்டு போயிடுது. அவர்கிட்ட என்னன்னு கேட்டாங்க அப்படின்னா ஒரு விஷயம் சொல்றாங்க. இவர் வந்து மினிஸ்டராக எம்எல்ஏவாக இருந்தபோது மினிஸ்டராக இருந்த காலகட்டத்தில் ஒரு கான்ட்ராக்ட் ஒன்று கனிம வளத்துறையில் ஒரு மைனிங்க்கு கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க. அந்த கான்ட்ராக்ட் கொடுப்பது என்பது சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பு, அதுக்கு எதிராக இருக்கக்கூடிய வகையில் சில சட்டப்பிரிவுகள்ல இருக்கு. இல்லீகல் அப்படிங்கிறது அதில் பணம் வந்துச்சுங்கிறதெல்லாம் இல்லை, சுற்றுப்புற சூழலை கெடுக்கக்கூடிய வகையில் இருக்குன்னு என்விரான்மெண்டல் ப்ரொடெக்ஷன் ஆக்டில் ரெண்டு செக்ஷன், செக்ஷன் 18 19 நினைக்கிறேன், அந்த ரெண்டு செக்ஷன் அவர் மீறிட்டாரு, அதை மீறி அவர் கொடுத்துட்டாரு, எனவே அவர் அப்படின்னு அவருக்கு ஏற்கனவே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு முன்பாக பதிவு செய்யப்பட்ட அந்த வழக்கை அதுக்கும் முன்பாக இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட அங்கே இவங்க ஆட்சியை 10 வருஷம் இருக்கு. அப்போ அப்படிப்பட்ட வழக்கில் அவர் என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, அமலாக்கத்துறை கைது பண்ணி தூக்கிட்டு போயிடுது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு மேலே பதிவு செய்யப்பட்டு எஃப்ஐஆர் போடப்பட்ட வழக்கு எலெக்ஷன் வருது. அந்த தொகுதி சோனேபட் தொகுதியில் பாஜக இருக்கக்கூடிய வேட்பாளர் அவருக்கு இவரை டஃப் கொடுப்பார், சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கக்கூடியவருங்கிறதுனால காங்கிரஸ் எம்எல்ஏவை கைது பண்ணி கூப்பிட்டு போயிடுறாங்க. கூப்பிட்டுட்டு போயிட்டு அவரை வச்சு விசாரிக்கிறாங்க பாருங்க. அதாவது அவர் வந்து கிட்டத்தட்ட நண்பகல் போய் ரைடு எடுத்து பிடிச்சி எடுத்து கொண்டு போயிடுறாங்க. போனால் அன்றைக்கு கைது செய்து அழைத்து கொண்டு போய் 14 மணி நேரம் அவரை நகர விடாமல் உட்கார வச்சு அவர்கிட்ட விசாரணைன்னு விடிய காத்தால 1:30 2 மணி வரைக்கும் அவரை போட்டு துருவி துருவி விசாரிச்சிருக்கிறாங்க. அமலாக்கத்துறை நினைச்சிருக்கு நாம இவரை புடிச்சு எப்படியாவது பல உண்மைகளை கண்டுபிடிச்சிடணும்னு. இதைத்தான் இந்த லைவ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய இந்த பீஸை பார்க்குறோம். ED interrogation lasting 14 hours not heroic. இது ஒன்றும் பெரிய ஹீரோயிசம் கிடையாது. Violate human dignity. Punjab and Haryana high court while declaring Congress MLAs arrest illegal. இந்த வழக்கு தான் உயர்நீதிமன்றத்துக்கு போகிறது. உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி, தனி நீதிபதி இன்றைக்கு அவர் ஜஸ்டிஸ் மகாபீர் சிங் சிந்து அப்படின்னு சித்துன்னு சொல்லக்கூடியவர், அவர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்டிஸ் மகாபீர் சிங் சிந்து அவர்கள் தான் அந்த வழக்கு போகிறது. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வச்சு சரமாரியாக அமலாக்கத்துறையை, நீங்கள் ஈடினா என்ன ரொம்ப பெரிய பிரைமரி ஏஜென்சியோ, உங்களுக்கு என்ன சட்டத்தை விட அதிகமாக கூடுதலாக கொம்பா முளைச்சிருக்குங்கிற ரேஞ்சுக்கு அவர் கேட்குறாரு. இறங்கி பேசக்கூடியது 14 மணி நேரம் உட்கார வச்சு இன்வெஸ்டிகேட் பண்ணக்கூடியதை எந்த சட்டமும் அனுமதிக்காது, அடிப்படை மனித உரிமைக்கு அது மீறலானது அப்படின்னு அவர் சொல்லிட்டு, இதில் ஹைலைட் என்ன அப்படின்னா, நீங்கள் கைது பண்ணதே செல்லாதுன்னு நான் தீர்ப்பளிக்கிறேன் என ஜஸ்டிஸ் மகாபீர் சிங் சிந்து சொல்லியிருக்கிறார். அப்போ ஒரு எம்எல்ஏவாக இருக்கக்கூடியவர் அவருக்கு இப்போ எலெக்ஷனில் நின்று கேண்டிடேட்டாக வேலை பார்த்துருக்கணும். நீங்கள் அவரை கைது பண்ணி கொண்டு போய் உள்ள வைக்கிறீங்க. ஏன்னா அமலாக்கத்துறை கொண்டு போனால் ஆப்வியஸாக பெயில் கொடுக்க மாட்டாங்க. ஒன்று அந்த பாயிண்ட் இருக்கா. தேர்தல் பிரச்சாரத்தில் இப்போ அவர் கேண்டிடேட்டாக அறிவிச்சிருந்தாலும் அவர் இந்த இவ்வளோ நாள் வேலை பார்த்துருக்க முடியாது. சிறைக்குள்ளே இருந்து கொண்டே ஜெயிப்பது என்பது சாத்தியமில்லை. ஏன்னா ஆல்ரெடி எங்கள் பிஜேபி ஆட்சி வேற இருக்கிறது. அப்போ ரொம்ப தீவிரமாக செயல்படக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்கு வெற்றி வாய்ப்பை உருவாக்கி தரக்கூடிய ஒரு ஆர்கனைசரை தூக்கி உள்ளே வச்சா அது நமக்கு ஃப்ரூட்ஃபுல்லான ரிசல்ட்டை கொடுக்கும் இல்லை அப்படிங்கிற ஒரு உள்நோக்கத்தோடு தான் அவர் தூக்கப்பட்டிருக்கிறாங்கிறத பொலிட்டிக்கலாக பார்க்குறோம். இப்போ ஆக்சுவலாக என்ன விஷயம் அப்படின்னா, நீதிமன்றம் இதோட வரல. ஒவ்வொரு தனிநபருக்கும் இந்திய அரசமைப்பு சட்டம் அவர் லிஸ்ட் பண்றாரு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இது ஏன் தெரியுமா இல்லீகல்? அமலாக்கத்துறை ஒரு வழக்கு காரணம் காட்டி இது இந்த கேஸில் இருக்கு, அதனால நாங்கள் இவரை விசாரிக்கணும்னு உள்ள வந்துச்சு இல்லையா? அந்த வழக்கில் உள்ளே வருவதற்கு அமலாக்கத்துறைக்கு எந்த விதமான அடிப்படை உரிமையும் கிடையாது. அவங்களுக்கு அந்த சட்டமே கிடையாது. இப்போ சில இத்தனை கோடிக்கு மேலே பணம் கைமாறினா வரலான்னு பிளைனாக சொல்கிறாங்க இல்லையா? இப்போ ஒரு போதைப் பொருளை கடத்துறாங்கன்னா அது தனி இது இருக்குது, நர்காட்டிக்ஸ் அந்த அவங்க தரப்புலேருந்து விசாரிப்பாங்க. இப்போ ஒரு தீவிரவாதம்னா என்ஐஏ வரும். இது போக பணமும் புழங்கும் போது இடியும் உள்ளே வரும். இதில் என்விரான்மெண்டல் ப்ரொடெக்ஷன் ஆக்டில் இந்த குறிப்பிட்ட செக்ஷன் 18, 19க்கு அமலாக்கத்துறைக்கு உள்ளே வருவதற்கு அதிகாரமே கிடையாது என்பதுதான் நீதிபதி கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய மிக முக்கியமான பாயிண்ட். அப்போ அதாவது நம்ம உதாரணத்துக்கு ரொம்ப கேஷுவலாக சொல்லுவாங்க, ஒரு கோழி திருடுனீங்கன்னா கூட அந்த கேஸில் உங்க மேலே இருந்ததுன்னா அமலாக்கத்துறை உள்ளே வரும்னு. அந்த கோழி திருடுற கேஸ் அமலாக்கத்துறையுடைய சட்டத்தில் ஷெட்யூல்ட் அஃபென்ஸில் இருந்தால் தான் உள்ளே வர முடியும். அவங்களால உள்ள வர்றதுக்கு இல்லாத ஒரு அதிகாரத்தை, அப்போ இல்லாத அதிகாரத்தை இருப்பதாக நினைத்து கொண்டு இவரை கைது பண்றீங்கன்னா உங்களை யார் கைது பண்ண சொன்னா, உங்களை அனுப்பியது யார், உங்களை ஏவி விட்டது யார்? குறைஞ்சபட்ச அறிவு இருக்கிற சட்டம் குறித்த புரிதல் இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை ஆஃபீஸர்ஸ், இடி ஆஃபீஸராக இருந்தால் நீங்கள் எடுத்து ஷெட்யூல் என்னன்னு பார்த்துட்டு இதில் நமக்கு லிஸ்ட்ல இருக்கா, இந்த சட்டத்துக்குள்ள நம்மளால உள்ள போக முடியுமான்னு நீங்கள் உள்ள வந்திருந்திருக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் உள்ள வராமல் அமைதியாக தான் இருந்திருக்க முடியும். அப்போ இது அதிகாரிகள் செய்யல, அரசியல் ரீதியாக ஏவி விடப்பட்டது ஒன்று. ரெண்டாவது, அவருக்கு ஜட்ஜி கேட்கக்கூடிய பல பாயிண்ட் ரொம்ப முக்கியமானது Article 21 of the Indian Constitution, இந்திய அரசமைப்பு சட்டம் கைதே செல்லாது. அப்புறம் இன்ட்ராகேட் பண்ணதுங்கிறது அதை விட அப்போ இல்லீகலாக சட்டவிரோதமாக அமலாக்கத்துறை கைது செய்திருக்கிறது என்பது மிக முக்கியமானது. அப்போ அமலாக்கத்துறையின் மீது கிரிமினல் நடவடிக்கையை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு கோரிக்கையாக இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இது மிக முக்கியமானது. அமலாக்கத்துறை அதிகாரிகளின் மீது இதை வந்து உத்தரவிட்ட அமலாக்கத்துறையினுடைய அது டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸரா இல்லை ஜோனல் ஆஃபீஸரா இல்லை அவங்க அந்த ஸ்டேட்டுக்கான ஹெட்டா இன்சார்ஜா இல்லை அதுக்கும் மேலே இருக்கக்கூடிய அசிஸ்டன்ட் டைரக்டர் இந்த அவர் உத்தரவிட்டாரா, பிடிச்சி அவங்க மேலே கிரிமினல் நடவடிக்கையை ப்ரொசீட் செய்ய வேண்டும் என்று நீதிமன்றத்திற்கு நாம் வேண்டுகோளாக வைக்கிறோம். மேபி அதை காங்கிரஸ் எப்படி எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். இது ஒன்று. ஸோ அவங்க மேலே கிரிமினல் ப்ரொசீடிங்ஸ்ங்கிறது. இன்னொன்று, Article 21 of the Indian Constitution, இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய உட்பிரி இது அதிகாரம் ஆர்டிகல் 21 என்ன சொல்லுது அப்படின்னா, ஷரத்து ஒவ்வொரு தனிநபருக்கும் மிக நிச்சயமாக ரைட் டு லிவ் டிக்னிட்டி, அதாவது கண்ணியத்தோடு வாழ்வதற்கான உரிமை என்பது இருக்கிறது. அது வந்து பார்த்தீங்கன்னா ரைட் டு லைஃபோடு சேர்ந்தது தான் ரைட் அண்ட் லிவ், அதாவது சுதந்திரமாக வாழுதல், உயிரோடு இருப்பதற்கான உரிமை, அதில் வந்து கண்ணியத்தோடு வாழ்வதற்கான உரிமை எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வராங்க. அதே போல் it be appreciated some necessary mechanism to be put in place for fair investigation of accused as per basic human right laid down by United Nations Organization UNO instead of meeting or unnecessary harassment and long duration at one stretch for a given day, it said.
நீங்கள் வெறும் இப்போ இந்திய லெவலில் மட்டும் சட்டத்தை பார்த்து இடிக்கு குறவலையை நெரிச்சா போதாது, அவங்கள பிடிச்சி நீங்கள் கேட்க வேண்டியது சர்வதேச அளவில் மனித உரிமை சட்டங்களினுடைய ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதை மீட் பண்ணக்கூடிய வகையில் இங்கே சட்டம் இயற்றப்பட வேண்டும். 14 மணி நேரம் 15 மணி நேரம் விசாரிப்பது என்பது அடிப்படை மனித உரிமைகளுக்கு எதிரானது. அப்போ நீங்கள் உங்கள் கைதே முதல்ல செல்லாது, ஏன்னா உங்களுக்கு அது அதிகாரம் கிடையாது ஒன்று. ரெண்டாவது, மணிக்கணக்கில் உட்கார வைத்து விசாரணை செய்வது என்பது திட்டமிட்ட வகையில் அவர்களை உளவியல் ரீதியாக தாக்குதல் செய்வதற்கானது, அவர்களுடைய அடிப்படை உரிமை ஆர்டிகல் 21க்கு எதிரானது. சர்வதேச சட்டங்கள் கன்வென்ஷன்ஸ் என்ன இருக்கோ அதற்கும் எதிரானதாக இருக்கிறது. இடி மேலே அடுத்தடுத்து சார்ஜ் வெயிட்டேஜ் ஏறிக்கிட்டே இருக்கு பாருங்க. அதே போல் கிரவுண்ட் ஆஃப் அரெஸ்ட் என்னெல்லாம் சொல்றாங்கன்னா section 21 of minerals and mines and minerals regulation act, அதே போல் section 15 of and 16 of environmental protection act, 120B 420 of IPC cheating case எல்லாம் போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் வந்து இந்த அல்லஜ்டு 8 FIR போட்டிருக்கு, அதன் அடிப்படையில் ECR போடப்பட்டதுன்னு சொல்கிறாங்களே தவிர, ஆனால் இது எதுவுமே இவங்களுக்கான ஸ்பேஸ் இல்லை. ஹரியானா அசம்பிளி எலெக்ஷன் வருகிறது என்பதற்காகத்தான் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னு இவர் சார்பில் ஆஜரான சுரேந்திர பன்வார் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் ரொம்ப வெளிப்படையாகவே கோர்ட்டில் போட்டு விடச்சிட்டார். இது முழுக்க முழுக்க நம்ம பார்க்க வேண்டியது இது அரசியல் ரீதியான நோக்கம் என உடைத்த பிறகு ஜட்ஜி சொல்றாரு. இவ்வளவு விஷயத்தை அவர் பேசிட்டாரு. இந்த பெஞ்ச் அப்படின்றது இன்னைக்கு நாங்கள் ஒரு விஷயம் சொல்றோம், இந்த வழக்கில் அமலாக்கத்துறை உள்ளே வருவதற்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. ஒன்று, இதில் இவரை குற்றம் சாட்டுவதற்கு முகாந்திரமே டைரக்ட்லியோ இன்டைரக்ட்லியோ இந்த வழக்கில் கனிம வளத்தை அலாட் பண்ணதில்லை, டெண்டர் விட்டதில்லை, அவர் பணம் வாங்கினார் என்று சொல்வதற்கு இன்னைக்கு வரைக்கும் உங்ககிட்ட ஒரு மெட்டீரியல் எவிடன்ஸும் இல்லை. அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது இந்த ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் நீங்கள் சொல்லணும்னா அதுக்கான வழியும் கிடையாது. சம்மந்தப்பட்டாருன்னு நிரூபிக்க முடியாதப்ப அவர் எவ்வளோ பணம் வாங்கினார்னு நீங்கள் எப்படி சொல்ல போறீங்க அப்படிங்கிறது இருக்கிறது. அப்போ இடியினுடைய அரெஸ்ட் என்பது ஜுடிஷியல் ஆர்டர்ஸ் மூலமாக அவர் லீகாலிட்டியை சாங்ஷன் பண்ண முடியாதுங்கிறது நீங்கள் சொல்ல முடியாது. எனவே இந்த உத்தரவை, இந்த கைதை நாங்கள் உடனடியாக ரத்து செய்கிறோம் அப்படின்னுட்டு மரியாதைக்குரிய பஞ்சாப் அண்ட் ஹரியானா உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஜஸ்டிஸ் மகாபீர் சிங் சிந்து அவர்கள் அடித்து அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். இதுக்கு பிறகு அவர் வெளியில இந்த ஒரு ஃபோட்டோ இருக்கு, வெளியில அவர் வந்துட்டார். வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஹரியானால அவ்வளவு பெரிய கொண்டாட்டம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அவருக்கான செலப்ரேஷன்ஸ் காங்கிரஸ் கட்சியினர் மிக குறிப்பாக ரொம்ப பெரிய அளவுக்கு எழுச்சியோட வரவேற்றிருக்கிறார்கள். அப்போசிஷன் எதிர்க்கட்சி தலைவர்களை அமலாக்கத்துறையை வைத்து எப்படியெல்லாம் காலி செய்வது, வேட்டையாடுவது என இவர்கள் திட்டமிட்டிருந்தார்களோ அது எல்லாத்தையும் இன்னைக்கு நாங்கள் உடைச்சி வெளியில வந்துட்டோம் என்று காங்கிரஸ் உட்பட எதிர்க்கட்சிகள் பலரும் இந்த இடத்தில் கொண்டாடுகிறார்கள் அப்படிங்கிறது தான் நம்ம கவனிச்சு பார்க்க வேண்டியிருக்கு. 2016-22 காலகட்டத்தில் இல்லீகல் மைனிங் நடந்ததாகவும் அதில் இவர் சம்பந்தப்பட்டார் அப்படின்னுட்டு அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் அந்த ஷெடியூல், அந்த குறிப்பிடத்தகுந்த இதாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ இவருடைய வழக்கு அப்படிங்கிறது இதோட விடுவாங்களா என்பதெல்லாம் வேறு. ஆனால் நீங்கள் எலெக்ஷனுக்கு முடிச்சுட்டு, ஏன்னா கெஜ்ரிவாலினுடைய கைதும் சரி, ஹேமந்த் சோரனுடைய கைதும் சரி, ஹேமந்த் சோரனுடைய கைதுக்கு நீதிமன்றம் வேறொரு அளவுகோலை வைத்தது. பட் அவர் மேலே குற்றம் சாட்டுவதற்கே முகாந்திரம் இல்லை அப்படின்னு தான் ஜஸ்டிஸ் ரங்கோன் முகோபாத்யாயா அவருக்கு பெயிலை கொடுத்து வெளியில் அனுப்பி அவர் சிஎம் ஆனார். பட் கெஜ்ரிவால் கேஸில் உச்சநீதிமன்றம் ஒரு கமெண்ட் அடிச்சது. என்ன அப்படின்னா, anything that shall be postponed should be postponed அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாயிண்ட்டை சொன்னாங்க. உடனடியாக எலெக்ஷன் வந்துருச்சுங்க, தேதி அறிவிச்சாச்சு, இல்லை அறிவிக்க போகிறாங்க, கிட்ட வந்துருச்சு. அப்போ அமலாக்கத்துறையோ, அதாவது இடியோ அல்லது இன்கம் டேக்ஸ் நம்முடைய வருமான வரித்துறையோ அல்லது CBI central bureau of investigation இருக்காங்க இல்லையா, இவங்களோ இல்லை எந்த ஒரு விசாரணை அமைப்போ ஒரு விஷயத்தை எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் தள்ளி வச்சுக்கலாம், அப்புறம் கூட அதை பார்த்துக்கலாம்னா அதை நீங்கள் தள்ளி தான் வைக்கணும். அரசியல் ரீதியாக கிரவுண்டு சமமாக எல்லாருக்கும் கொடுக்கணும்னு போது அந்த ஃபேர் பிளே ஆஃப் பேஸை கொடுப்பதற்காக நீங்கள் அதை செய்தாக வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் அந்த காலகட்டத்தில் அழுத்தம் திருத்தமாக ஒரு அப்சர்வேஷனை கொடுத்துச்சு. அப்போ இதன் அடிப்படையில் இந்த பேக்ரவுண்டில் நம்ம பார்க்கும்போது இதே மாதிரியான ஒரு விஷயம் சத்தீஸ்கர்ல நினைக்கிறேன், அங்கே இருக்கக்கூடிய சிட்டிங் எம்பி கேண்டிடேட்டுக்கு 2024 எலெக்ஷனில் கடைசி நாள் அவர் பிரச்சாரம் செய்யக்கூடாது என்பதற்காக கடைசி நாள் காலையில் நீங்கள் வந்து இடி ஆஃபீஸில் ஆஜராகணும்னு அவருக்கு சம்மன் போச்சு. சத்தீஸ்கரில் இப்போ ஆளுங்கட்சியாக அவங்க இருந்தாங்க. சத்தீஸ்கர் எம்பி எலெக்ஷன் கூட இல்லை, அதுக்கு முந்தைய கடந்த நவம்பர் டிசம்பரில் அங்கே எலெக்ஷன் நடந்துச்சு. எம்எல்ஏ தேர்தலில் அது நடத்துனாங்க. திரும்ப திரும்ப கிட்டத்தட்ட ஒரு 3 முறை பேக் டு பேக் ஜெயித்த காங்கிரஸ் எம்எல்ஏ அவர் திரும்ப கேண்டிடேட் எலெக்ஷனில் பிரச்சாரம் பண்ணி எலெக்ஷன் தேதிக்கு ஓட்டு போடுறதுக்கு ஒரு நாள் கேப் இருக்கும், அதுக்கு முன்னாடி நாள் பிரச்சாரம்னா அன்னைக்கு வரணும், அதுக்கு முந்தின நாள் அவர் வந்து ஆஜராகணும்னு குறிப்பிடுறாங்க. அவர் அதை எதிர்த்து கோர்ட்டுக்கு போறாரு. கோர்ட்டில் ஏன்னா அவருடைய தொகுதியில் அவர் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அங்கேருந்து டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு மாநிலத்தினுடைய தலைமை அங்கே தான் இடி ஆஃபீஸ் இருக்குது. அங்கே வர்றதுக்கு கிட்டத்தட்ட அவர் 300 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணணும். இவர் பிரச்சாரத்தை விட்டுட்டு அங்கேருந்து இங்கே கிளம்பி 300 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தால் இடி ஆஃபீஸில் எத்தனை மணி நேரம் நடந்துட்டு, இந்த மாதிரி 14 மணி நேரம், 15 மணி நேரம், 24 மணி நேரம் விசாரணை, எதை வேணாலும் பண்ணலாம். அப்படி உட்கார வச்சாங்கன்னா கடைசி நாள் பிரச்சாரத்துக்கு அவர் போக முடியாது. இதை எதிர்த்து அவர் இதே பஞ்சாப் ஹரியானா உயர்நீதிமன்றம் நினைக்கிறேன், இல்லை சப்ஜெக்ட் டு கரெக்ஷன் சத்தீஸ்கருக்கு இன்னும் உயர்நீதிமன்றம் இல்லை. ஸோ அவர் அங்கே இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்துக்கு அப்பீலுக்கு போறாரு. பஞ்சாப் ஹரியானா உயர்நீதிமன்றம் தான் அவங்களுக்கான ஜூரிஸ்டிக்ஷன். அங்கே போறாரு. அந்த நீதிபதி இதை பார்த்து விட்டு சொன்னார், இது முழுக்க முழுக்க அமலாக்கத்துறை அவரை தேர்தலில் கடைசி நாள் பிரச்சாரம் பண்ணக்கூடாது என்பதற்காகவே இந்த சம்மனை கொடுத்துருக்கிறீங்க, எனவே இதனுடைய இன்டென்ஷனே மேலிஃபைடாக இருப்பதனால் இந்த சம்மனை நான் ரத்து செய்கிறேன், அவர் வர வேண்டிய தேவையில்லை, அவர் பிரச்சாரம் செய்யட்டும், தேர்தலில் போட்டியிடக்கூடிய ஒருவருக்கு பிரச்சாரம் செய்கிற உரிமை இருக்கிறது, இந்த நேரத்தில் சம்மன் கொடுக்காம விட்டுட்டா ஒன்றும் குடிமொழிக்கு போயிடாது, வானமே இடிஞ்சு விழுறாது, நான் கேன்சல் பண்றேன்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் அவர் கடைசி நாள் பிரச்சாரம் செய்வதை உறுதி செய்தது. இதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது எங்கெங்கெல்லாம் பாஜகவுக்கு தேர்தலில் தோல்வி பயம் வருகிறதோ, மோடியை எதிர்த்து வேட்புமனு தாக்கல் செய்தவர்களுடைய வேட்புமனுக்கள், பலருடைய வேட்புமனுக்கள் எதற்காக நிராகரிக்கப்பட்டது? அவங்க ஃபார்ம் வாங்குறதுல இருந்து கடைசி கட்டத்தில் எல்லா ப்ராசஸையும் முடிக்கிறதுக்கு எவ்வளவு குடைச்சல் அங்கே கொடுத்தாங்க. மோடிக்கு எதிராக வேட்புமனு தாக்கல் செய்தவர்களுக்கே இவ்வளவு பிரச்சனை அப்படின்னா கிட்டத்தட்ட 10-12 பேர் அதில் சிலர் மிரட்டப்பட்டதாக சொல்லப்பட்டது. சிலருடைய குடும்பத்தாரை கடத்திட்டு போயிட்டு நிற்கக்கூடாது மோடிஜிக்கு எதிரானலாம் மிரட்டினாங்க. அமித்ஷாவினுடைய கேண்டிடேச்சரில் அந்த மாதிரிலாம் ஆச்சு அப்படின்லாம் பலவிதமான குற்றச்சாட்டுகள் இப்போ எம்பி எலெக்ஷன்லேயே எழுந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ பாஜகவுக்கு எங்கெங்கெல்லாம் நாங்கள் தோற்க போகிறோம் என்கிற எண்ணம் வருகிறதோ இந்த மாதிரியான வேலையை தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு ஹேபிட்டாகவே மாறி இருக்கிறது. ஸோ இதற்கு எதிரான விஷயங்களை ஒருமுகப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த வகையில் இந்த இடத்துல அமலாக்கத்துறைக்கு ஒன்றும் கொம்பு முளைக்கலை, நீங்கள் சாதாரண அமைப்பு தான் என்று பஞ்சாப் உயர்நீதிமன்றம் ஞாபகப்படுத்தி இருக்கிறது. இதையே சில நாட்களுக்கு முன்பாக ஜஸ்ட் 2 நாளைக்கு முன்னாடி உச்சநீதிமன்றமும் சொன்னது. குறிப்பாக ஜஸ்டிஸ் உஜ்ஜல் புயான் அவர்கள், நீங்கள் என்னங்க பெரிய பிரீமியர் ஏஜென்சி, நீங்கள் 10 வருஷத்தில் 41 பேருக்கு தான் நீங்கள் தண்டனையை வாங்கி கொடுத்துருக்குறீங்க, வழக்கு 4500க்கு மேலே போட்டிருக்கிறீங்க. இதை நான் சொல்லலை, பார்லிமெண்ட்டில் சொல்கிறாங்க. இவ்வளவு மோசமாக வேலை செய்யக்கூடிய லெவலில் உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது அப்படின்னு அவர் ரொம்ப சிரிச்சுக்கிட்டே கோர்ட்டில் கேட்டார் அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். அப்போ அப்படியான விஷயம் இருக்கும்போது வருஷ கணக்கில் நீங்கள் வேலையே செய்யாமல் வச்சுக்கிட்டு உள்ளே வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு நாங்கள் அனுமதிக்க முடியாது என்று நீதிமன்றங்கள் சொன்னது என்பது உள்ளபடியே வரவேற்கத்தக்கது. அமலாக்கத்துறையினுடைய இத்தகைய அரசியல் ரீதியிலான விஷயங்களை டிஸ்மேண்டில் பண்ண வேண்டிய பொறுப்பு நிதித்துறைக்கு இருக்கிறது. அது அவர்கள் செவ்வனை செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். இது தொடர வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வையாக இருக்கிறது. அடுத்தடுத்த நிலைகளில் என்னுடைய டெவலப்மெண்ட்ஸ் என்னன்னு பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.